அஸ்ஸலாமு அலைக்கும். சொல்லுமா.
வலைக்கும் ஸ்லாம் ஜி, எங்கே இருக்கீங்க?
நான் இங்கே பள்ளியாசல் போயிட்டுருக்கேன் தொழுகைக்காக.
ஜி, வீட்டிலலாம் மல்லிகை ஜாமான் முடிஞ்சிருச்சு. ஒரு மூவாயிரம் பணம் தேவைப்படுது, அமுச்சு விட்றீங்களா?
உனக்கே தெரியும் இந்த மாதம் எதுவும் ஆர்டர்ஸ் எதுவுமே வரல.
சரி ஜி, இன்ஷால்லா பாருங்கள்.
நான் முயற்சி இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உதவி செய்வான். சரி, கையிலையும் காசு இல்லை, வீட்டில் கூட ஜாமான் இல்லைன்னு சொல்லுது. என்ன பண்ணலாம்? தமிழ்ஸ் போயிட்டோன்னா கேட்டு பார்ப்போமா? சரி போய் கேட்டு பார்ப்போம். இது தமிழ்ஸ் பாய் பார்ப்பாங்கன்னு சொன்னால் சேக் பாய் கூட இருக்காரு. எப்படி இப்போ நான் பேசுவேன்? யா அல்லாஹ், சரி வேற வழி இல்லை, பேசி தான் ஆகணும். அஸ்ஸலாமு அலைக்கும் தமிழ்ஸ் பாய். அஸ்ஸலாமு அலைக்கும் சேக் பாய்.
வலைக்கும் சலாம்.
ஆ வரேன் பாய். கேட்கவே மனசு கஷ்டமாக இருக்குது, என்ன செய்யறது?
வாங்க ஷேக்கு, என்ன விஷயம், எப்படி இருக்கீங்க?
அல்ஹம்துலில்லாஹ் பாய், நல்லா இருக்கேன் பாய். எல்லாரும் உதவி கொண்டு நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு அருமையாக இருக்கேன்ப்பா. ஆ சொல்லுப்பா ஷேக்கு, என்ன விஷயம்?
அதாவது பாய், கேட்கலாமா வேணாமா? ஒன்றும் இல்லை பாய், இங்கே இந்த வழியாக வந்தேன், அதான் உங்களை சும்மா பார்த்தேன், அதான் பேசிட்டு போகலான் தான் பாய் வந்தேன், வேற ஒன்றும் இல்லை.
ஆ சரிங்க ஷேக்கு, சரிங்க ஷேக்கு.
ஓகே பாய், நான் வரேன் இன்ஷா அல்லாஹ். சரி பாய், வரேன் பாய். அஸ்ஸலாமு அலைக்கும். யார்கிட்டையும் கேட்கவும் மனசு வர மாட்டேங்குதே, கூச்சமாகவும் இருக்குது. யா அல்லாஹ், யா அல்லாஹ், யா அல்லாஹ், நீயே எனக்கு உணவளிக்கக்கூடியவன், நீ தான் எனக்கு உதவி செய்யக்கூடியவன். உன்னை தவிர வேறு யார்ட்டையும் என்னால் கையேந்தி நிற்க முடியல யா அல்லாஹ். எனக்கு அந்த மனசு வர மாட்டேங்குது, நீயே உதவி செய்கிற ரஹ்மானே. என்னுடைய பொறுப்பை நான் உன்கிட்டயே சாட்டுறேன் யா அல்லாஹ், உதவி செய்கிறாய் யா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம். வரேன், பார்க்கவே முடியலையே.
சேக்கு பாய், கடையில் ஒரே வேலை, கிட்ட கிட்ட வர முடியல, அதனால தான் வேற ஒன்றும். கடைக்கு விளம்பரத்துக்கு ஒரு ஆள் தேவைப்படுது பாய். இப்போ எல்லாமே விளம்பரத்துல தான் எல்லாமே வியாபாரம் ஓடுது. ஃபேஸ்புக்குங்கிறாங்க, யூடியூப்புங்கிறாங்க, என்னென்னமோ சொல்கிறாங்க. யாராச்சும் நல்ல எடிட்டர் இருந்தால் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
எடிட்டராக சொன்னா தான் ஞாபகம் வருது. இப்போ ஷேக் அப்துல்லா வந்தார்ல பாய், அவர் அந்த ஃபீல்டில் தான் பாய் இருக்கார், நல்லா எடிட் பண்ணி தருவார் பாய். அவர் நம்பர் வேணா.
அப்துல்லா கூட நல்லா எடிட் பண்ணுவாப்ல. அவர் நம்பர் வேணா வாட்ஸ்அப் பண்ணிடலாமா? ரஜாக் பாய், உங்களுக்கு நான் வாட்ஸ்அப் பண்ணுறேன் அவர் நம்பரை.
ஓகே பாய், அல்ஹம்துலில்லாஹ், நான் போகல, அவரை பேசிக்கிறேன் பாய். பார்த்து போகலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். சொல்லுங்கள் பாய்.
அலைக்கும் சலாம். பாய், ஷேக் அப்துல்லா பாய்ங்களா?
ஆ ஆமாம் பாய், சொல்லுங்கள் பாய்.
இந்த ஷேக் பாய் உங்கள் நம்பர் கொடுத்தாங்க. நம்ம கடை விளம்பரத்துக்கு எடிட்டர் கேட்டிருந்தேன், நீங்கள் நல்லா பண்ணுவீங்கன்னு சொன்னாங்க. ஒரு மூணு எடிட்டிங் பண்ணணும் நம்ம கடைக்கு, பண்ணி தரலாமா?
ஆ அல்ஹம்துலில்லாஹ் பாய், பண்ணி தரலாம் பாய்.
எவ்வளோ பாய் சார்ஜ் பண்ணுறீங்க?
பாய் ஒரு வீடியோக்கு வெளியே வந்து ஃபோர் தௌசண்ட் வாங்குறாங்க. நான் ஒரு வீடியோக்கு டூ தௌசண்ட் தான் பாய் வாங்குறேன்.
அல்ஹம்துலில்லாஹ். சரிங்க பாய், நான் இப்போ உங்களுக்கு நாலு ரூபா ஜிபே பண்ணுறேன். எனக்கு நல்லா ஒரு குவாலிட்டியாக பண்ணி கொடுங்க பாய். இன்ஷால்லா முடிச்சுட்டு மீதி ரெண்டு ரூபா நான் போட்டு விட்றேன். ஓகேங்களா பாய்?
ஆ ஓகே பாய். ஆ அல்ஹம்துலில்லாஹ் பாய். இதான் பாய் என் ஜிபே நம்பரு.
இன்ஷால்லா உடனே போட்டு விட்றேன் பாய். ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஓகே பாய், ஓகே பாய். ஆ ஜஸாக்கல்லா பாய். வலைக்கம் இஸ்லாம் பாய்.
புகழனைத்தும் அல்லாஹ்விற்கே.
அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, எப்படி நினைக்கிறியோ உன் மனசு எப்படி விரும்புதோ அப்படி அல்லாஹ் உன்னை வாழ வைப்பான். யார் சுயமரியாதையோடு வாழ விரும்புகிறாரோ அவரை அல்லாஹ் சுயமரியாதையோடு வாழ வைப்பான். உன் மனசு சுயமரியாதை தான் எனக்கு பெருசுன்னு நினைச்சா அந்த ரூட்டை அல்லாஹ் காட்டிடுவான், நீ கவலைப்பட தேவையில்லை. மரியாதையோடு இருக்க விரும்பினால் அல்லாஹ் உன்னை சுயமரியாதை வாழ வைப்பான். எவனிடத்திலும் நான் தேவையாக மாட்டேன், நான் செல்வந்தனாக இருப்பேன் என்று நீ முடிவெடுத்தால் அல்லாஹ் உன்னை செல்வந்தனாக வாழ வைப்பான்.